இந்த வீடியோவில் ஏழாம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான ஒரு வரி வினாக்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் ஐம்பத்தோராவது வினா, கருத்துப்பட ஓவியங்களை பாரதியார் எந்த இதழில் அறிமுகம் செய்தார்? இந்தியா. கருத்துப்பட ஓவியங்களை பாரதியார் எந்த இதழில் அறிமுகம் செய்தார்? இந்தியா. ஓவியம் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறும் செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். ஓவியம் குறித்து அறிந்தோர் அறியாதவர்களுக்கு விளக்கி கூறும் செய்தி இடம்பெற்றுள்ள நூல் பரிபாடல். கலம்காரி ஓவியங்கள் என அழைக்கப்படுபவை துணி ஓவியங்கள். கலம்காரி ஓவியங்கள் என்று அழைக்கப்படுபவை துணி ஓவியங்கள். கீழ்கண்டவற்றுள் தவறான கூற்றை கண்டறிக. உடுமலை நாராயண கவி பற்றியது. இவர் திரைப்பட பாடலாசிரியர், இது சரியானது. இவர் நாடக எழுத்தாளர், இதுவும் சரியானது. பகுத்தறிவு கருத்துக்களை பரப்பியவர், இதுவும் சரியானது. பகுத்தறிவு கவிஞர் என்ற சிறப்பு பெயர் கொண்டவர், இது தவறானது. உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுகின்றார். உடுமலை நாராயண கவி பகுத்தறிவு கவிராயர் என்று அழைக்கப்படுகின்றார். யானை ஒரு நாளைக்கு உண்ணும் உணவினுடைய எடை இருநூற்று ஐம்பது கிலோ புல். யானை ஒரு நாளைக்கு உண்ணும் உணவின் எடை இருநூற்று ஐம்பது கிலோ புல். இந்து புத்த சமய மேதை என்று சிறப்பிக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். இந்து புத்த சமய மேதை என்று சிறப்பிக்கப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். திரிசொல் எத்தனை வகையில் வரும்? நான்கு வகையில் வரும். திரிசொல்லினுடைய மொத்த வகைகள் நான்கு. கன்னியாகுமரியில் உள்ள திருவள்ளுவர் சிலையானது பீடத்தின் உயரம் என்ன? முப்பத்தி எட்டு அடி. அதாவது அறத்துப்பாலின் மொத்தம் முப்பத்தெட்டு அதிகாரங்கள் உள்ளன. அந்த வரிசையில் இது முப்பத்தி எட்டு அடியாக உள்ளது. பீடத்தினுடைய உயரம் முப்பத்தி எட்டு அடி. மொத்த சிலையினுடைய உயரம், அதாவது பீடத்துடன் சேர்ந்து சிலையினுடைய உயரமானது நூற்றி முப்பத்தி மூன்று அடியாகும். அதாவது மொத்த திருக்குறளில் உள்ள மொத்த அதிகாரங்கள் நூற்றி முப்பத்தி மூன்று அதிகாரங்கள். அதனால் மொத்த எடை மொத்த உயரமும் நூற்றி முப்பத்தி மூன்று அடியாக உள்ளது. பீடத்துடன் சேர்த்து பீடம் மட்டும் முப்பத்தி எட்டு அடி. வாழும் மக்களுக்கு கண்களை போன்றதாக வள்ளுவர் குறிப்பிடுவது எண்ணும் எழுத்தும். எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும். அந்த பாடல் அடிப்படையில் எண்ணும் எழுத்தும் கண்கள் போன்றதாக வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். அறநெறி சாரத்தில் உள்ள பாடல்களினுடைய எண்ணிக்கை இருநூற்றி இருபத்தி ஐந்து. அறநெறி சாரத்தில் உள்ள பாடங்கள் அறநெறி சாரத்தில் உள்ள பாடல்களினுடைய எண்ணிக்கை மொத்தம் இருநூற்றி இருபத்தி ஐந்து பாடல்கள். வள்ளுவர் கூறும் ஒரு நாட்டினுடைய அரண்கள் மொத்தம் எத்தனை? வள்ளுவர் கூறும் ஒரு நாட்டினுடைய அரண்கள் மொத்தம் நான்கு. வள்ளுவர் ஒரு நாட்டிற்கு நான்கு அரண்கள் உள்ளதாக குறிப்பிடுகின்றார்.
வரதன் என்ற இயற்பெயரை கொண்டவர் யார்? வரதன் என்ற இயற்பெயரினை கொண்டவர் காளமேக புலவர். மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. மொழியின் உயிர் நாடியாக விளங்குவது பேச்சு மொழி. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் கோவை. தமிழ்நாட்டில் வனக்கல்லூரி அமைந்துள்ள இடம் கோயம்புத்தூர் என்கின்ற கோவை. கீழ்கண்டவற்றுள் எந்த நூலின் பகுதி வ உ சி பேசுவதாக அமைந்துள்ளது? கடற்கரையினிலே. கீழ்கண்டவற்றுள் எந்த நூலினுடைய ஒரு பகுதியானது வ உ சி பேசுவதாக அமைந்து காணப்படுகின்றது? கடற்கரையினிலே. வடசொற்கள் எத்தனை வகையாக பிரிப்பர்? இரண்டு வகை. திரிச்சொற்கள் நான்கு வகைப்படும், வடசொற்கள் இரண்டு வகைப்படும். முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர். முன்றுறை அரையனார், முன்றுறை அதை நம்ம வந்து மூன்று அப்படின்னு எடுத்துட்டோம்னா மூன்றுக்கு அடுத்த நம்பர் நான்கு. முன்றுறை அரையனார் நான்காவது நூற்றாண்டை சேர்ந்தவர். நான்காவது நூற்றாண்டை சேர்ந்தவர், கிபி நான்கு. மழைப்பொழிவு என்கின்ற கவிதை பகுதி கீழ்கண்ட எந்த நூலில் காணப்படுகின்றது? இயேசு காவியம். இதனை எழுதியவர் கண்ணதாசன். மழைப்பொழிவு என்கின்ற கவிதை பகுதி கீழ்கண்ட எந்த நூலில் காணப்படுகின்றது? இயேசு காவியம். இதனை எழுதியவர் கண்ணதாசன். நிலன் என்ற சொல்லினுடைய பொருள் நிலம். நிலன் என்ற சொல்லின் பொருள் நிலம். பரி என்ற சொல்லினுடைய பொருள் குதிரை. பரி என்ற சொல்லின் பொருள் குதிரை. சிலேடை என்பது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். சிலேடையினுடைய மறுபெயர் இரட்டுற மொழிதல் அணி. நினைப்பதுவும் கனவு காண்பதும் மொழியே என்று கூறியவர் மூவா. நினைப்பதுவும் கனவு காண்பதும் மொழியே என்று கூறியவர் மு வரதராசனார் என்கின்ற மூவா. ஜாதவ் பயேங் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே எத்தனை ஆண்டுகள் கடின உழைப்பின் காரணமாக ஒரு நாட்டை ஒரு காட்டை உருவாக்கினார்? முப்பது ஆண்டுகள் கடின உழைப்பு. ஜாதவ் பயேங் என்பவர் பிரம்மபுத்திரா ஆற்றின் நடுவே எத்தனை ஆண்டுகள் கடின உழைப்பினால் ஒரு காட்டை உருவாக்கினார்? முப்பது ஆண்டுகள். தசை என்பது இலக்கண போலி ஆகும். தசை என்பது ஒரு இலக்கண போலி. பாரதிதாசனின் இன்பத் தமிழ் கல்வி என்கின்ற பாடலானது இடம்பெற்றுள்ள தலைப்பு தமிழ் பேறு. பாரதிதாசனினுடைய இன்பத் தமிழ் கல்வி என்கின்ற பாடலானது இடம்பெற்றுள்ள தலைப்பு தமிழ் பேறு. நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திரு ஞானசம்பந்தர். நுண்துளி தூங்கும் குற்றாலம் என்று பாடியவர் திரு ஞானசம்பந்தர். வீடு முழுக்க வானம் என்ற நூலின் ஆசிரியர் சே பிருந்தா. வீடு முழுக்க வானம் என்ற நூலின் ஆசிரியர் சே பிருந்தா.
ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? T K C. Rasikamani என்று சிறப்பிக்கப்பட்டவர் டி கே சிதம்பரநாதர் என்கின்ற டி கே சி. நன்னூலில் உள்ள குறில் ஓரெழுத்து மொழிகளினுடைய எண்ணிக்கை இரண்டு. நன்னூலில் உள்ள குறில் ஓரெழுத்து ஒரு மொழிகளினுடைய எண்ணிக்கை இரண்டு. நன்னூலில் உள்ள மொத்த ஓரெழுத்து ஒரு மொழிகளினுடைய எண்ணிக்கை நாற்பத்தி ரெண்டு. அதில் குறில் ஓரெழுத்து ஒரு மொழிகளினுடைய எண்ணிக்கை இரண்டு. பகுபத உறுப்புகள் எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். பகுபத உறுப்புகள் மொத்தம் ஆறு வகைப்படும். பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இருப்பதை எவ்வாறு குறிப்பிடுவர்? இரட்டை வழக்கு. பேச்சு மொழிக்கும் எழுத்து மொழிக்கும் பெரிய அளவில் வேறுபாடு இருப்பதனை தொல்காப்பியர் இரட்டை வழக்கு அல்லது உலக வழக்கு என்று குறிப்பிடுகின்றார். இந்த இவ்வாறு வேறுபாடு இருப்பதை நாம் இரட்டை வழக்கு என்று குறிப்பிடுகின்றோம். ஜாதவ் பயேங்கிற்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. ஜாதவ் பயேங்கிற்கு பத்மஸ்ரீ விருது வழங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினைந்து. கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கலங்கரை விளக்கமானது கீழ்கண்ட எதனைப் போல காட்சியளிப்பதாக குறிப்பிடுகின்றார்? மதலை போல. மதலை என்றால் தூண் என்று பொருள். கடியலூர் உருத்திரங்கண்ணனார் கலங்கரை விளக்கமானது கீழ்கண்ட எதனைப் போல காட்சியளிப்பதாக குறிப்பிட்டுள்ளார்? மதலை போல. மதலை என்றால் தூண் என்று பொருள். இன்பத் தமிழ்கல்வி பாடலில் பாரதிதாசன் பெண்களுக்கு நிகராக கூறுவது மயில். இன்பத் தமிழ்கல்வி பாடலில் பாரதிதாசன் பெண்களுக்கு நிகராக கூறுவது மயில். டி கே சி தம் வீட்டில் எந்த பெயரில் இலக்கிய கூட்டம் நடத்தினார்? வட்டத்தொட்டி என்ற பெயரில். டி கே சிதம்பரநாதர் தம் வீட்டில் எந்த பெயரில் இலக்கண கூ இலக்கிய கூட்டம் நடத்தினார்? வட்டத்தொட்டி என்கின்ற பெயரில். காயிதே மில்லத்தை பற்றி இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று பாராட்டியவர் யார்? பெரியார். காயிதே மில்லத்தை பற்றி இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று பாராட்டியவர் பெரியார். திருநெல்வேலி எந்த மன்னர்களோடு தொடர்புடையது? பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. பாண்டியர்களினுடைய இரண்டாவது தலைநகரம் என்று அழைக்கப்படுவது திருநெல்வேலி. முதல் தலைநகரம் வந்து மதுரை. அதனால் திருநெல்வேலியானது பாண்டிய மன்னர்களோடு தொடர்புடையது. பள்ளித்தனம் அனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். பள்ளி தலம் அனைத்தும் கோவில் செய்குவோம் என்று பாடியவர் பாரதியார். நாலடியாரின் வெண்பாக்கள் மொத்தம் எத்தனை? நானூறு. நாலடியாரின் வெண்பாக்கள் மொத்தம் நானூறு. எந்த மாதம் பிறையை கண்ட மாதிரி என்பது பழமொழி? கார்த்திகை மாதம் பிறையை கண்ட மாதிரி என்பது பழமொழி.
ஐகாரம் சொல்லின் இடையிலும் இறுதியிலும் வரும்போது எத்தனை மாத்திரை அளவில் ஒலிக்கின்றது? ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்கின்றது. ஐகாரமானது சொல்லின் முதலில் வரும்போது, அதாவது ஐகாரமானது சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றை மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கின்றது. இடையிலும் இறுதியிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவாக குறுகி ஒலிக்கின்றது. இதுவே ஐகார குறுக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. வானமூன்றிய மதலை போல என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பாணாற்றுப்படை. எழுதியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார். வானமூன்றிய மதலை போல என்று இது இப்படி கூட கேள்வி கேட்கலாம். வானமூன்றிய மதலை போல என்று குறிப்பிடப்படுவது எது? கலங்கரை விளக்கம். மதலை என்றால் தூண் என்று பொருள். வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது என்ற அடியில் குறிப்பிடப்படுவது கல்வி. வெள்ளத்தால் அழியாது வெந்தணலால் வேகாது என்ற அடியில் குறிப்பிடப்படுவது கல்வி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறளில் இடம்பெற்றுள்ள உவமை மணற்கேணி. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்ற குறளில் இடம்பெற்றுள்ள உவமை மணற்கேணி. காயிதே மில்லத் எந்த ஆண்டு வரை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை. அதாவது சுதந்திரத்திற்கு ஒரு வருடத்திற்கு முன்பிலிருந்து இந்தியா குடியரசானதிலிருந்து ரெண்டு வருடத்திற்கு பிறகு வரைக்கும் அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வரை. ரெண்டுமே இரட்டைப்படை எண்களாக வருகின்றது, நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. இளங்கோவடிகள் கீழ்கண்ட எந்த மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியுள்ளார்? பொதிகை மலை. பொதியிலாயினும் இமயமாயினும் அப்படின்னு தான் இளங்கோவடிகள் பாடியிருக்கிறார் தன்னுடைய சிலப்பதிகாரத்தில். அதனால் ஃபஸ்ட்டு வந்து பொதிகை மலைக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பாடியிருக்கிறார். பொதிகை மலை எங்கு காணப்படுகிறதுனா திருநெல்வேலி மாவட்டத்தில் காணப்படுகிறது. அதாவது தென் பொதிகை மலை. பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிசொல். பல பொருள் தரும் ஒரு சொல் என்பது திரிசொல். திரிசொல்லினுடைய மொத்த வகைகள் நான்கு, வடசொல்லினுடைய வகைகள் இரண்டு. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நெடுந்தொகை. உலகு கிளர்ந்தன்ன உருக்கெழு வங்கம் என்ற பாடலடி இடம்பெற்றுள்ள நூல் நெடுந்தொகை. வள்ளுவர் கீழ்கண்ட எது இல்லாததை ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும் என்கின்றார்? பொறாமை இல்லாததை ஒழுக்க நெறியாக கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். பொறாமை இல்லாததை ஒழுக்க நெறி என்று கொள்ள வேண்டும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகின்றார். குற்றியலுகரம் தனக்குரிய எத்தனை மாத்திரை அளவில் குறைந்து ஒலிக்கின்றது? அரை மாத்திரை அளவில். குற்றியலுகரம் தனக்குரிய எத்தனை மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கின்றது? அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கின்றது. அவ்வளோதான். இனி எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள முக்கியமான நூறு வினாக்களை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.